ஹாய், குவைத்தில் உங்கள் சிவில் ஐடி எவ்வளோ சேஃபாக வச்சுக்கணுமோ அவ்வளோ சேஃபாக வச்சுக்கோங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ குவைத்தில் மழை பெஞ்சதுக்கப்புறம் செம்ம சில்லுங்க. அதாவது இது குவைத்தா இல்லைன்னா கொடைக்கானலா அப்படிங்கிற மாரி இருக்குது. நம்ம ஊரில் கொடைக்கானல் ஊட்டிக்கு போனால் தான் இந்தமாரி குளிர்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த ஏரியா குவைத்தில் வந்து பார்க்குறேன். அந்த அண்ணன் சொல்லுவார்ல, கூமாப்பட்டி வாங்க வந்து பாருங்க அப்படின்ட்டு. நீங்கள் இப்போ குவைத்து வந்து பாருங்கள், என்ன பெருசு சுவிட்சர்லாந்து சிம்லா இதுவே நீங்கள் வெறுத்துருவீங்க. பனி சாரல் மட்டும்தான் கொட்டலை, அந்த மாதிரி இருக்குது. நம்மளே க்ளவுஸ் போட்டு நடக்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏன்னா கையெல்லாம் டைப் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் குளிர் இருக்காங்க, இதுவே நம்மளால் தாங்க முடியல. இன்னும் குளிர்லாம் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னு தெரியல. சரி வாங்க. ஸோ குவைத்தில் உங்கள் சிவில் ஐடியை கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க. சிவில் ஐடியில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ அன்வான்ட், அதாவது ஒரு சிவில் ஐடி வாங்கும் போது நம்ம மொபைல் சிம் கார்டு முத கொண்டு அந்த சிவில் ஐடியை வச்சு தான் நம்ம வந்து ஆக்டிவேஷன் பண்ணுவோம். ஸோ அன்வான்ட் கால் இல்லைனா அன்வான்ட் மெசேஜ், அன்வான்ட் இது ஓடிபி கேட்டு கால் பண்ணி வீடியோ கால் பண்ணாங்கன்னா தயவு செய்து அட்டன் அட்டன் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் சிவில் ஐடியை சீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் நடக்கும். ஸோ குவைத்துக்கு புதுசாக வந்தால் இதை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அன்வான்ட் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா அது என்ன நம்பருங்கிறத பார்த்துட்டு, ஒரு ஓடிபி வந்துச்சுன்னா என்ன ஓடிபிங்கிறத பார்த்துட்டு லிங்க் ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இந்தமாரி அப்டேட் பார்க்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இது குவைத்தில் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குவைத்தில் என்ன அப்டேட்டுங்கிறத நாளைய வீடியோவில் பார்க்கலாம். பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.